ஏனுங்க, நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த நடிகர் vadivel balaji. என்னடா அது இறந்துட்டாரு, அவரை பற்றி பேச வந்திருக்கிறேன்னு நினைக்காதீங்க. அவரை பற்றி இல்லை, அவருடைய மகன் ஸ்ரீகாந்த், அந்த தம்பியை பற்றி தான் நான் பேச வந்திருக்கிறேன். ஸோ இந்த மறைந்த நடிகர் vadivel balaji அவரெல்லாம் வந்து நல்ல திறமையானவர், நல்ல ஒரு நகைச்சுவையாளர். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டிவி ஷோஸ்லையெல்லாம் வந்து டிவி நிகழ்ச்சிகள்லையெல்லாம் நிறைய நடிச்சிருக்கிறாரு. அடுத்து வந்து மூவிஸ்லேயும் நிறைய மூவிஸில் நடிச்சிருக்கிறார் அப்படி. ஸோ இந்த தம்பி வந்து ஸ்ரீகாந்த் தம்பி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருமையான டேலண்டான பையன். அவரை மாதிரியே அவரும் வந்து நல்ல ஒரு டேலண்ட்டாக இருக்கிற அப்படி. ஸோ அந்த பையன் வந்து இப்போ கூட இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா சியான் விக்ரம் நடித்த பிதாமகன் படத்தில் நடிச்சிருக்கா அப்படி, அந்த மாதிரியான ஒரு கெட்டப் போட்டுட்டு அருமையாக நடிச்சிருந்தா அப்படி. ஸோ இந்த மாதிரி டேலண்டான பசங்களை வந்து வளர்த்து விடுங்க சோசியல் மீடியாவில். இந்த மாதிரி அந்த வாட்டர் மிலான் இருக்கு அப்படி பாருங்க, அவரையெல்லாம் வந்து ஒரே ஒரு தர்பூசணி சாப்பிட்டாருங்கிற ஒரே விஷயத்துக்காக வேண்டி அவரையெல்லாம் வந்து வளர்த்து விட்டீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூமாப்பட்டி அவரையும் நீங்கள் வளர்த்து விட்டீங்க. ஓகே, அதே மாதிரி இந்த தம்பி நல்ல டேலண்டான தம்பி, நல்ல ஒரு நடிக்கக்கூடிய பையன். அவங்க அப்பாவுடைய பேரை காப்பாற்றுற மாதிரி நீங்கள் இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க அந்த தம்பியை வந்து நல்லா வளர்த்து விடுங்க, அந்த தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த தம்பிக்கும் நான் சொல்லிக்கிறேன், தம்பி உங்கள் அப்பா மாதிரியே நீங்கள் நல்ல பேர் வாங்கணும், நல்லா நடிக்கணும். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.